முதல்ல எஸ்டிஎஃப் போலீஸ் நிற்கிற மாதிரி இப்போ ஒவ்வொரு ரோட்டாலையும் பாருங்க, கழுத்தில் ஒரு டையும் ஒரு இது மோட்டைக்கு இல்லை, பின்னுக்கு ஒரு பேக் கொண்டு சனம் எஸ்டிஎஃப் போலீஸை கண்டா பயங்கர. முதல்ல 30 வருஷம் போராட்டத்தில் ஓடுமே ஜனங்கள், அதை விட ஜனம் இல்லை ஓடுது. வாழ்வாதாரத்தை உயர்த்துற உயர்த்துற வாழ்வாதாரமே இல்லை, ஆக்கள் ஒருத்தருக்கும் ஜனம் இல்லை. காலமையிலும் வீட்டில் ஆக்கள் இல்லை, எல்லாம் ஓட்டம். எந்த இந்த மன்மத நெறி பற்றிக்குள்ள வந்த ஒரு நிதி நிறுவனமாக இருக்கணும், லீசிங் கம்பெனியாக பேங்காகவும் இருக்கட்டும், அனைத்தும் எங்கிட்ட இந்த ரேட்டில் இந்த லைசன்ஸ் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் எங்கட எல்லைக்கு உட்பட்ட எந்த இடத்துலையாவது ஒரு கதிரையும் மேசையும் போட்டு ஒரு கம்ப்யூட்டரையும் போட்டு இந்த நிதி கையாடலை நடத்தலாம். இதுதான் இலங்கை சட்டம். இல்லை, நீங்கள் ஆங்கிலத்தில் நீங்கள் சிங்களத்தில் நீங்கள் அது பிரச்சனை இல்லை. தமிழில் இனி இண்டையிலிருந்து இனி வரும் காலங்களில் தமிழில் இருக்கணும். எங்கள் சனங்கத்துக்கு ஒன்றுமே தெரியாது, எல்லாத்தையும் சைன் பண்ணி பண்ணி தெரியும். ஓந்தாச்சி மடத்தில் நடந்த பிரச்சனை உங்களுக்கு தெரியும். கிழமை லோன் கொடுக்க இயலாது, இது வட்டி கொடுக்குற இடம் இல்லை, கிழமை லோன் கொடுக்க இயலாது. ஒரு வருடத்துக்கு எங்கள் லைசன்ஸுக்கு வந்து 3000 காசு தான் ரேட். அங்கே 3000 குடும்பம் இல்லாமல் போகுது. பிரதேச சபைக்கு உட்பட்ட பிரதேச சபையில் ரேட் லைசனை நீங்கள் பதிவு எடுக்கணும், வியாபார சான்றிதழ் எடுக்கணும். அதுக்கு அந்த வியாபார சான்றிதழ் எடுக்கிறா இருந்தால் எங்களோட சட்டத்திட்டங்களுக்கு நீங்கள் ஏற்றவாறு நீங்கள் நினைச்ச மாதிரி இருந்தால் 206 வீதமும் வட்டி எடுபடுது. 206 வீதம் எடுக்கலாமா? இந்த பைலோ அடிப்படையில் நீங்கள் நடைமுறைப்படுத்தா விட்டால் ரேட் லைசன்ஸ் வந்து 24 இண்டையோட கேன்சல் பண்ணப்படும். நிதி நிறுவனங்களுக்கு வழங்கப்படுற அரசு சட்டத்திட்டங்களுக்கு மேலாக ஏதாவது வட்டி வீதம் ஒன்று வாங்கினாலும் இண்டையிலிருந்து அது பூட்டப்படும், சீல் வைக்கப்படும். அதுக்கு பிறகு நீங்கள் நீதிமன்றம் ஊடாக உங்களுக்கு என்ன தேவையோ, நாங்கள் நீதிமன்றத்துக்கு செல்லாமல் உங்களோட கலந்துரையாடி இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வை பெற்று தரத்துக்கு தான் வந்தாங்க. சேவைகளை இப்போ நுண்கடன் ரீதியில் போகிற வீடு தேடி உங்களுக்கு ஏற்படுற செலவு தானத்துக்காக தான் அதிகூடிய உச்சகட்ட வட்டி 3 வீதம் வாங்கலாம். அதை தவிர நீங்கள் வாங்க இயலாது. அதை தவிர நீங்கள் வாங்கலாம், எங்களை இயலாதுன்னு சொன்னால் நீங்கள் உடனடியாக பூட்டிட்டு உடனடியாக பூட்டணும். இன்றைக்கு கிழமை லோன் கொடுக்க இயலாது, இது வட்டி கொடுக்குற இடம் இல்லை, கிழமை லோன் கொடுக்க இயலாது, மாதாந்த லோன் மட்டும்தான் கொடுக்கலாம். அதுக்கெல்லாம் ஓம்பட்டால் மட்டும் உங்களுக்கு இன்றைக்கு ரேட் லைசன்ஸ் தரப்படும். அப்படி இல்லை இந்த லைசன்ஸை இண்டையோட கேன்சல் பண்ணப்படும், இண்டையோட சட்டம் அமல்படுத்தப்படும். குறுக்கமடம் இந்த துறைநீலாவண வரைக்கும் நீங்கள் போகிற நுண்கடனாக இருக்கலாம், லீசிங் கம்பெனியாக இருக்கலாம், எல்லாம் டோட்டல் இது டோட்டலாக தரப்பட்ட இலங்கை சட்டத்திட்டத்துக்கு அமைவாக நாங்கள் நடப்போம். இலங்கை சட்டம் சொல்லுது, மத்திய உங்களுக்கு தந்திருக்கோம், அதை படிங்க. அதை எங்களுக்கு அனுப்பப்பட்ட கடிதத்தின் பிரகாரம் இல்லை போலீஸில் கொண்டு என்ட்ரி போட்டு போலீஸ் கூட தான் ஒரு வீட்டில் போய் மூட்டைகளை வாகனத்தை தூக்கிட்டு போகலாமே தவிர மற்றபடி தூக்க இயலாது. அதான் உண்மையாக சேர்க்கக்கூடாது. என்னவோ முழு பேரும் நீங்கள் தெரிஞ்சாக்கள் உங்களோட வேலைகளும் போகக்கூடாது. நீங்களும் ஒரு நிறுவனத்துக்குள்ள வேலைகிறார்கள். எங்களோட கட்டுக்கோப்பு எங்களோட மக்களுக்கு ஏதாவது பாதிக்கப்படாமல் நீங்கள் ஓமன்னு சொன்னால் நான் கூட தரலாம். ஆறாவது இதுக்குள்ள பிரச்சனை என்னடா, சரி ஒரு பொதுவாக சொல்கிறேன், ஒரு எக்ஸென்ட் ஒரு நிறுவனம் இவர்கிட்ட பொறுப்பு கொடுக்குது, இவர் லோனை அறவுறு ரெண்டு போட்டு இவர்கிட்ட சொந்த காசையும் கொடுத்து அந்த லோனுக்கு அங்கே 5 வீதம் இது 9 10 வீதமாக போகுது. அதான் நடக்குது, தவிர வேறு ஒன்று நடக்கல. குழு ஒன்று நியமிச்சிருக்கோம். அந்த ஒவ்வொரு மாதமும் உங்களோட நிதி நிறுவனத்துக்கு நாங்கள் அந்த எங்களோட குழு வரும், உங்களோட அக்கௌண்ட் டீட்டெயில்ஸை பார்வையிடும். அந்த மக்கள்கிட்ட எல்லா பேர்கிட்ட என்ன நடந்தன்ற, யார் யாருக்கு லோன் கொடுத்தன்ற அந்த சிஸ்டம் எங்களுக்கு வேணும். அந்த சிஸ்டத்தை நாங்கள் எடுப்போம். நாங்கள் எங்களுக்கு ஏதாவது பிழைகள் இருந்தால் நாங்கள் அதுக்குரிய நேரடியாக உங்களோட கஸ்டமரை நாங்கள் நேரடியாக நாடுவோம். அவங்கள்ட்ட என்னென்ன பிரச்சனை இருக்கோ அதை உங்களோட நேரடியாக கூப்பிட்டும் நாங்கள் தெளிவுபடுத்துவோம். அதில் எந்த மாற்றமும் இல்லை. இது நாங்கள் இப்போ கடைசியாக அடுத்து 201 வீதமும் இருக்குது, 132 வீதமும் இருக்குது. அதை எப்படி வாங்குற? 132 வீதம் எப்படி வாங்குற? ஒரு வருடங்களுக்கும் 1 லட்சம் ரூபா குறைஞ்சது நாங்கள் வாங்கணும். உங்கள்கிட்ட லைசன்ஸுக்கு ட்ரேட் லைசன்ஸ் 3000 தானே. இப்போ வந்த வயலோவில் பாருங்கள், 1 லட்சம் குறைஞ்ச 1 லட்சம் ரூபா உங்களுக்கு நாங்கள் வாங்கலாம். அதை இப்போ நீங்கள் இதுகளெல்லாம் நாங்கள் தளர்த்துறா இருந்தால் எங்கள் மக்களை காப்பாற்றணும். நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி கிளியர் பண்ணி சொல்லுங்கள். இப்போ 7 நாள் டைம் தருவோம். அந்த 7 நாள் டைமுக்குள்ளே நீங்கள் நிவர்த்தி செய்யலாக இருந்தால் அதுவும் உடனே எடுத்த உடனே முடிவெடுக்கலாதானே. உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியாச்சு, நீங்கள் அந்த முடிவெடுக்கல, உங்களுக்கு டெம்பரரி லைசன்ஸ் தருவேன். 7 நாட்கள் மாத்திரம்தான் அந்த டெம்பரரி லைசன்ஸ் இருக்கும், நடைமுறையில் இருக்கும். 7 நாள் கழிஞ்சா அந்த டெம்பரரி இல்லை, நீங்கள் பூட்டிட்டு போகிறது தான். இங்கே இதில் வந்திருக்கிறார்கள் நீங்கள் முழு பேரும் முடிவெடுப்பாளர்கள். நீங்கள் டிசைட் பண்ணுறோம். உங்களுக்கு நான் எழுத்து மூல ஆவணம் தந்திக்க வேண்டாம். ஒரு முகாமையாளர், அப்படி இல்லாட்டி உங்களோட ரீஜனல் மேனேஜரையும் கூப்பிட்டீங்க. நீங்கள் யாரும் வந்தாக்கள் வராத இல்லை. இதுதான் கடைசி மீட்டிங், எந்த வித மாற்றமும் இல்லை. கடைசி தீர்மானத்தை இந்த இதெல்லாம் எடுப்போம். இதுக்கு அப்புறம் அவர் கதைக்கார், கொழும்புலேருந்து கதைக்கம், மத்திய வங்கி கதைக்கம், ஒன்றுமே இல்லை. எங்கள்கிட்ட எல்லா ஆவணத்துக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் முடிவு எடுப்போம். உங்களுக்கு நீங்கள் ஒரு அடகு பிடிச்சாலோ இல்லை வீடுகள் மார்க்கெட் பண்ணாலும் அது இப்போ ஏலத்துக்கு போகக்குள்ள அந்த ஏலத்தில் டேட்டில் எங்களுக்கு பிரதேச சபைக்கு ஒரு கடிதம் பெறணும். அது கடிதமே வரல. என்ன காரணம், அந்த ஏலத்தில் அறவுற பணம் எங்களுக்கு ஒரு விதம் வரணும். நீங்கள் ஏற்கனவே கணக்க பேர் தரல, அதுக்கு இப்போ உண்டையில இருந்து கடிதம் வரும். எந்த நகை வீடு பிடிக்கிறதா இருந்தாலும் சரி, வாகனங்களை நீங்கள் சீஸ் பண்ணி அதை விற்கிறதா இருந்தால் ஏலத்தில் போடக்குள்ள அந்த ஏலத்திலிருந்து வர ஒரு வித வருமானம் எங்களுக்கு தர வேண்டியது. பேங்கை விட்டுட்டு இப்படி நிதி நிறுவனத்துக்கு போகிறாங்க, உடனே காசு கொடுக்குறாண்டு. உண்மையாக பேங்க், அரச பேங்குகளும் சரியான முறையில் லோனை உடனடியாக கொடுத்திருந்தா இப்படி பிரச்சனை வரல. இப்போ உடனடியாக அதை ஒரு மாத லோன் ஆக்கணும். மாதத்துக்கு ஒரு தரம் தான் நீங்கள் அற விடணும். இந்த வீட்டில் 10 பேர் கொண்டு வந்த குழுவில் குழு லோன் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணுங்க. ஆனால் நீங்கள் லோனை கொடுங்க. லோன் கொடுக்கணும்னு இல்லை, நீங்கள் அற விடுற தன்மை ஒன்று இருக்குது. அடுத்தது மாத லோனை கொடுங்க. இப்போ 10 பேர் குழு லோனில் 9 பேர் கட்டாமல் ஒரு ஆள் கட்டலைன்ற 9 பேரை அரெஸ்ட் பண்ணுறதெல்லாம் சரி வராது. அப்படி ஓமன்ட்டு சொன்னால் இன்றைக்கு அதுக்குரிய அக்ரிமெண்ட் உங்களோட நிதி நிறுவனத்துலேருந்து எனக்கு அக்ரிமெண்ட் வரணும். அக்ரிமெண்ட் வந்தால் மட்டும் நான் நடத்த விடுவேன். தமிழில் இருக்கணும். 50,000 60,000 வாங்குறீங்களானே?
அப்படி இல்லை, 50 60,000 இல்லை.
சரி சரி, ஒரு சரி 5000 டாக்குமெண்ட் சார்ஜ் வாங்குறீங்களானே?
அப்படி அது சரி. அது
அதில் 30 பேப்பருக்கு 180, 5 ரூபா படி பார்த்தா நமக்கு ஓ மொழிபெயர்ப்பு அதை ஒன்றை செஞ்சு வச்சுலண்டா சரியானே?
இல்லை, நான் சொல்றது மொழிபெயர்ப்பாங்க. இப்போ அதாவது முக்கியமான செய்தி
அதை அப்புறம் போட்டோ காப்பி எடுத்து கொடுக்குறானே.
அதான் இல்லை இல்லை
ஒன்றுக்கு போட்டோ காப்பி எடுக்கிறதுக்கு மேனேஜர் 5 ரூபா தண்ணி வருது, 30 நாள் வருதுன்றி 180 ரூபா.
இல்லை, நான் சொல்றேன்னு சொன்னால் மேனுவல் டாக்குமெண்ட்ஸ், இல்லை, மேனுவல் டாக்குமெண்ட்ஸ் கொடுக்கலாம். கூடுதலாக தமிழ்லையும், அதாவது மக்களுக்கு தெளிவுபடுத்தணும்ன்ற நோக்கத்துக்காக தமிழ்லையும் இருக்குது. ஆனால் நீங்கள் சொல்றதின்படி முழுமையாகவே தமிழில் வரக்குள்ள பிரச்சனை இல்லை. அதுக்குரிய நடைமுறை எங்களுக்கு கடிதம் தரக்குள்ள நாங்கள் அதை எங்களுடைய தலைமைப்படங்களுக்கு வந்து அறிவித்து அதையும் எடுக்கக்கூடிய நடவடிக்கை வேணால் நாங்கள் செய்யலாம்.
அனைத்து நிதி நிறுவனங்களாக, நிதி நிறுவனங்கள் மட்டும் இல்லை, அதை தாண்டி இருக்கிற நிறுவனங்களுக்கும் இதே மாதிரி தான் சொல்ல போகிறோம் தமிழ்லையும். ஆனால் நீங்கள் ஆங்கிலம் சிங்களத்தில் இருக்கட்டும், எங்களை இந்த பிரதேசத்தில் தமிழில் இருக்கணும், அவ்வளோதான். எங்களோட மன்மத நெறிப்பில் கிட்டத்தட்ட 65,000 மக்கள் இருக்குது சாதாரணமாக. அப்போ 19,000க்கு மேற்பட்ட குடும்பம் இருக்குது. இப்போ அவங்களை காப்பாத்துறது நீங்கள் எல்லாரும் உதவி செய்ய தானே வேணும்.
ஒழுங்கா ஒரு பர்பஸுக்கு லோன் எடுத்துட்டு அவங்க கட்டே இல்லாம இப்படி கஷ்டப்படுத்துறாங்க இதுன்னு சொல்லி ஏதாவது இதுகளை செய்யலாம். அந்த நேரம் நீங்க எங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் தரணும்.
ஓ இது உதவி செய்தார். நீங்க இவ்வளவு முறையில் இந்த கடனை அறவிட ஏழாட்டி நாங்கள் உங்களுக்கு பக்கவலமா இருப்போம் மக்கள். ஆனா இன்னொன்று 50,000 ரூபா தான் எனக்கு தேவை. நான் ஒரு இடியப்பமா இன்னொரு தொழில் செய்யறது எனக்கு 50,000 தேவை. நீங்க எனக்கு 5 லட்சத்து தந்து நான் 4 லட்சத்துக்கு எனக்கு தேவையான முழுதையும் வாங்கிட்டு 50,000 ரூபாயில வார லாபம் வந்து எனக்கு 2,000 வேண்டா, நீங்க 5 லட்சம் எனக்கு தரக்கூடாது.
இல்ல இல்ல.
உங்களோட அனைத்து நீங்க போடுற குப்பையோட அதெல்லாம் எங்கட வாகனத்தை கொண்டு தான் ஏற்றிட்டு போறோம். உங்கள்கிட்ட ஒன்றுமே கேட்கல நாங்க.